ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி வந்து நம்ம வந்து புளிச்சக்கீரை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். அதுக்கு தேவையானதெல்லாம் வந்து புளிச்சக்கீரை ஒரு கட்டு வாங்கினேன். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் 150 கிராம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா 7 பச்சை மிளகாய் எடுத்துருக்குது, ஒரு தக்காளி, இலந்த பழச்சோட்டு புளி, பூண்டு 9 பல் நாட்டு பூண்டு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போகலாம். நம்ம அலசிக்கணும். 2 தடவை புளிச்சக்கீரையை அலசிக்கலாம். அலசி இந்த மண்பானையில் இது போட்டுடலாம். மண்பானையில் செஞ்சோம்னா புளிச்சக்கீரை சூப்பராக இருக்கும். நம்ம 2-3 நாளைக்கு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காதையே நம்ம வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். 4 பச்சை மிளகா அதில் போட்டுடலாம். ஒரு தக்காளியை அப்படியே போட்டுடலாம். புளி வந்து இலந்த பழசோடு புளி, வெங்காயம் ஒரு 50 கிராம் வெங்காயத்தை அப்படியே போட்டுக்கலாம். தேவையான நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு இப்போ போடுறேன். போட்டுட்டு மூடி போட்டுடணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூனு எண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இந்த கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம். அப்போ 4 பச்சை மிளகா போட்டேன். இப்போ 3 பச்சை மிளகா போடுறேன். ரொம்ப செவக்க வேகணும்ட்டு இல்லை, கீரைக்கு வந்து பாதி அளவு வெந்தால் போதும். நல்லா பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இதை வந்து நம்ம இதை வந்து இப்படி வச்சு இதை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மத்து வச்சு நம்ம கடையணும். கொஞ்சம் லேசாக கொஞ்சம் அப்போ அரை ஸ்பூன் போட்டோம். இப்போ ஒரு சும்மா ஒரு சிட்டியை போட்டுக்கலாம். புளிச்சக்கீரை ரொம்ப நல்லது. சுகர், ப்ரெஷரு இதெல்லாம் கட்டுக்குள்ள வரும் இருக்குது. இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா புளிப்பாக நல்லா சூப்பராக இருக்குது.